Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம SRM Gold Diamondsல பார்த்தீங்க அப்படின்னா அக்ஷய திருதியை முன்னிட்டு அவ்வளோ ஆஃபர்ஸ் மல்லி கொடுத்துட்ருக்காங்கங்க. எப்போவுமே வந்து ஆஃபர்ஸ் போயிட்டே இருக்கும் SRM Gold Diamondsல. இப்போ வந்து அக்ஷய திருதிக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் நிறைய போயிட்டுருக்கு. என்னென்ன ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, எப்போவுமே கொடுக்குற மாதிரி ஒரு பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி போயிட்டுருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பழசுக்கு புதுசு, நீங்கள் தங்கம் வாங்கும்போது அரிசி, பருப்பு மற்றும் பட்டுப்புடவையும் பரிசாக வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வெள்ளி பொருட்கள் எதுக்குமே செய்கூலி சேதாரம் கிடையாது. அதை விட முக்கியமான விஷயம், அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க அக்ஷய திருதிக்காக. இப்போவே வந்து SRM Gold Diamondsல ஏதாவது நகை வாங்கணும் அப்படின்னா நீங்கள் அட்வான்ஸ் புக்கிங் கூட பண்ணி வச்சுக்கலாங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ சூப்பரான ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அக்ஷய திருதி அன்னைக்கு எப்போவுமே கூட்டமாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கூட்ட நெரிசலில் நம்மளால் போய் வாங்க முடியாதுன்றதுனால தான் வந்து அட்வான்ஸாக வந்து புக் பண்ணி வச்சுக்கிறது. ஸோ இது மாதிரியான நிறைய விஷயங்களுமே போயிட்டுருக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கிற வந்து இந்த நெக்லஸ் வந்து இந்த ஹாரம் செட்டு அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு செட்டுங்க. ரெண்டு சைடுமே வந்து ஹார்ட் அண்ட் டிசைன் கொடுத்து கீழேயுமே ஹார்ட் அண்ட் டிசைன் வச்சு சுற்றிலும் வந்து அந்த ட்ரெடிஷ்னல் மாடல் வரும் தெரியுங்களா, அந்த மாதிரி அந்த ரெட்டை வடை செயின் மூணு அது மாதிரி வரும்ல, அந்த மாதிரியான ட்ரெடிஷ்னல் மாடலை கொடுத்து கூடவே வந்து அந்த ஹார்ட் அண்ட் டிசைனை கொடுத்துருக்கிறது பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா லைட் வெயிட்டில் ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா பார்க்க நல்லா பார்வையாக கொஞ்சம் வெயிட் இல்லாமல் போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சூப்பரான ஒரு ஆப்ஷன். இந்த ஹாலோ டிசைனில் வந்திருக்குங்க. வெயிட் கிராம்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம SRM Gold Diamondsலேருந்து நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இப்போவே பாருங்கள். ஒரு பிளேலிஸ்ட் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா SRM Gold Diamondsல உள்ள எல்லா வீடியோஸுமே வருங்க. அந்த வீடியோஸ் பாருங்கள். அதில் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றுமே தனித்தனியாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா துபாய் கலெக்ஷன்ஸில் வரக்கூடியதுங்க. நல்லா ஹாலோவாக நல்லா சூப்பராக இருக்குது, பார்க்கறதுக்கு அவ்வளோ லுக்காக இருக்குது. நெக்ஸ்ட் இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ட்ராப்ஸ் வச்ச சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது மாதிரி உங்ககிட்ட நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்கங்க. ஜஸ்ட் ஒவ்வொரு டைமும் வந்து புதுசு புதுசாக வரக்கூடிய கலெக்ஷன்ஸை மட்டும் உங்களுக்கு நான் ஷோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இவங்கள்ட்ட எப்போவுமே டிஃபால்ட்டாக நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே காமிக்கணும் ஒரு வீடியோ பத்தாதில்லை. ஸோ அதனால் வந்துட்டு புதுசு புதுசாக அப்பப்போ வர கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வந்து சரி, நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க ஒரு சின்ன மியூசிக்கோட அப்படியே தொடர்ந்து நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே வரலாங்க.
இப்போ நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஃபில் கலெக்ஷன் சொல்லுவோம்ல, நெக்கு ஃபுல்லாக அப்படியே வந்து ஜொலிக்கிற மாதிரியான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா லைட் வெயிட்டில் நல்லா பார்க்க நல்லா பார்வையாக ரொம்ப அழகாக அந்த நெக்கை ஃபுல்லாக வந்துடும். கீழே அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கீழேயுமே நமக்கு நல்லா லாங் ஹாரமாக நல்லா ஃபுல்லாக வந்து இருக்க மாதிரி அழகான ஒரு சூப்பரான ஒரு செயின்ங்க, நெக்லஸ்ங்க, அழகான ஹாரம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நடுவில் கொடுத்துருக்க அந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா யூனிக்கான கலெக்ஷனாக இருக்குங்க. இது நம்ம போட்டு போகிறப்ப பார்க்க நல்லா பார்வையாக நல்லாயிருக்கும். பட்டு சாரிலாம் கட்டி போடும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்திங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன் தான். இது பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து லைட் வெயிட்னு சொல்ல முடியாது. இது வந்து நல்லா பார்க்கவே வந்து நல்லா அழகாக நல்லா ப்ராடாக இருக்குது. நல்லா கையில் எடுத்தோம் அப்படின்னாலுமே நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்லா கழுத்தில் போட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து சின்னதாக வந்து ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க, ஒரு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்து ரொம்ப சூப்பராக வச்சுருக்காங்க. இதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா சாமி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சாமி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோயிலில் இருக்க மாதிரி அழகாக செதுக்கி அவ்வளோ அழகாக இருக்குது. உள்ளுக்குள்ள உள்ள சாமி வந்து அவ்வளோ டீட்டெயிலிங்காக கொடுத்துருக்காங்க. வரிசையாக கீழே வந்து காசு வச்சுருக்கல, காசு மாலையோட கனெக்ஷன் மாதிரி கொடுத்து கீழே காசு வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்து ஒரு சூப்பரான பிரேஸ்லெட்டுங்க. அப்படியே கையில் போட்டோன்னா சும்மா தக தகன்னு மின்னும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கை ஃபுல்லாக இருக்க மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப மெலிசாக போட பிடிக்கும், ஒரு சிலருக்கு நல்லா இது மாதிரி ப்ராடாக போட பிடிக்கும். அது மாதிரி ப்ராடாக போட பிடிக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு சூப்பரான சாய்ஸ். பார்க்கலாங்களா, என் கையில் போட்டு பார்க்கலாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்பவே சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ செயின் டைப் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த குக்கி மாடலில் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. நடுவில் வந்து ரோஸ் ஃப்ளார் மாதிரி வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருக்குது. கையில் போட்டோனாலுமே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப க்யூட்டாக ரொம்பவே செம்ம அழகாக இருக்குங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பிரேஸ்லெட். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. கையில் போட்டுக்கிறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்குது. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டுட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் அவங்கள்ட்ட இருக்குது. ஆல்ரெடி வந்து நான் வந்து சீட்டு போட்டு நான் பிரேஸ்லெட் ஒன்று வாங்கியிருந்தேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பிரேஸ்லெட் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். இல்லை ஜஸ்ட்டு புதுசாக வந்ததை மட்டும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன். அடுத்து இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா செயின்லேயே வந்து நிறைய வெரைட்டி வந்திருக்குங்க. நிறைய பேர் செயின் டிசைன்ஸ் காமிங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க. சரி புதுசாக வந்தனால இதையுமே அப்டேட் பண்ணிடலாம் அப்படின்றதுனால சரி ஓகேன்ட்டு இதையும் காமிச்சிட்ருக்கேன். ஸோ இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக நிறைய கலெக்ஷன்ஸில் வந்திருக்குங்க. செயின்மே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வந்திருக்கு. முன்னாடிலாம் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது சரி, முன்னாடிலாம் ஒரு 80s 90ஸ்லாம் எல்லாத்துக்குமே தெரியும், கோதுமை செயினை தவிர வேறு எந்த டிசைனுமே பெருசாக வராது. அதுக்கு மீறி வந்து அந்த முறுக்கு செயின்னு சொல்லுவோம்ல, அதுதான் வரும். இதில் பாருங்கள் எவ்வளோ பால்ஸ் வச்ச மாதிரி அவ்வளோ அழகழகான நல்ல யூனிக்கான நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து காலேஜ் போகிற பிள்ளைங்க போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா ரெகுலர் யூஸ்க்கு போட்டுக்கிற மாதிரியான செயின்ஸ் இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபுல்லாகவே வந்து வரிசையாக அந்த பால்ஸ் கொடுத்து கீழே வந்து அதிலே எனாமலும் கொடுத்துருக்காங்க, ஒயிட் கோல்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அடுத்து இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கோதுமை செயின் டைப்லேயே வந்து மிக்சடாக எல்லாம் கலந்து வர மாதிரி சங்கிலி எல்லாம் கலந்து வர மாதிரியான ஒரு டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாடலில் ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்த கலெக்ஷன்ஸ்லேயே உங்களுக்கு எது எது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா வீடியோ லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த அக்ஷய திருதியை SRM Gold and டைமண்ட்ஸோட செலிப்ரேட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.